வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
உன் ஊர் எல்லையை தாண்டி நீ எங்குமே போகக்கூடாது. முத்து ரத்தத்தால் அந்த தாகத்தை தீர்த்துக்கும். இந்த கத்திக்கு ரொம்ப நாளா தாகம்.
கொள்ளையடிச்ச பணத்தை முதல்ல கொடு.
எங்க வந்த?
எல்லாம் எனக்கு தெரியும். ஆமா, நீயா நானாங்கிறத முடிவு பண்ணிட்டேன்.
கனவும் கலைய சுகமும் முடிய.
வழக்கத்துக்கு விரோதமா ஒருத்தன் வாழாட்டினா பாடம் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
இதென்ன காயம்?
ஒரு வெறிநாய் கடிச்சிருச்சு.
இந்த மாதிரி ஆபத்தான வேலைக்கு நீங்க ஏன் போறீங்க?
நான் எங்க போனேன்? அதுவா தான் வந்தது. சிறைக்குள்ள இருக்கலாம் மாஸ்டர், அறைக்குள்ள இருக்க முடியலையே. எதுக்கு முத்து இவ்வளவு பணம்? பணம் இல்லைன்னு அம்மா பற்றி கிடக்க கூடாது, ஜாக்கிரதை.
நம்ம கையில என்ன போட்டுக்கிறாங்க? கையில என்ன போட்டுக்கிறாங்க?
வளையல் போட்டிருக்காங்க.
சபாஷ், மகாஜனங்களை என்ன சோகா பதில் சொல்றான் பாருங்க. எல்லாம் பாரு, வா இந்த பக்கம்.
வந்து வந்து
ஒண்ணும் நடக்காது கண்ணு.
ஏன் நடக்காது?
சரி, வித்தியாசம் இருக்குது, நீ ஜெயிச்சிருவ. நான் பல முறை முயற்சி பண்ணி தோத்துட்டேன்.
ஏய், நீ கத்திரி, நான் முத்து.
இது வெக்கத்துல ஆரம்பிக்கும், அப்புறம் தான் வேதனையில முடியும்.
அதே காதலா?
ஊர்ல பயங்கரமான விஷஜுரம் பரவுது.
விஷஜுரமா?
பணம் கிடைக்கும், ஆனா உயிர் போயிடும்.
இந்த நோய் கூட என்ன பார்த்தா ஓடியே போயிடும்.
ஆனா நீ துணிஞ்ச வாத்தியாரே. வாத்தியாரே,
என்ன
ஒரு தடவை கும்பிட்டு போயிடுற.
கோழை பயந்தான்.
சொத்துக்களை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா? இந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாம் உங்களை சாக விட்டுட்டு, ஓஹோ, அதனால்தான் உமக்கு சுகமா? ஓ, அங்க ஒரு நோயாளி சாவோட போராடிட்டு இருக்கு.
கத்தி. ஒரு திருடனுக்கு இருக்கிற தியாக புத்தி உயிரை காப்பாற்ற வேண்டிய வைத்தியனுக்கு இருக்க வேண்டாம். பாப்பா போலாம். என்ன கத்தியும் மடக்கலையா?
செய்த காரியம் எவ்வளவோ மேலானது. நான் செய்ய வந்த காரியத்தை விட சாந்தி.
என்னை ஏன் காப்பாத்துனீங்க?
ஆமாமா, ஆனா எனக்கும் இதயம் இருக்கு. நான் திருடன் தான். இந்த திருடங்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. அந்த ஆண்டவன் தான் உங்களை விதவையாக்கி <laughs> உலகம் ஆயிரம் சொல்லட்டும், நான் என் மனசாட்சிப்படி நடக்கிறவன். எனக்கு கவலையே இல்லை. சந்தேகப்படாதீங்க. உங்க கௌரவத்துக்கு எந்த இழுக்கும் என்னால் ஏற்படாது. நான் கெட்டவன் தான், ஆனா கேவலமானவன் இல்லை. என்ன நம்புங்க. கீழே பார்த்தோமே பெரியம்மா, அவங்களுக்கு அது. இதோ இந்த நாய், இதுக்கு பேச தெரியாது. எனக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்க ரெண்டே பேர் தான். இவங்க தான் எனக்கு சொந்தம். நான் ஒரு அனாதை. வீட்டுக்கு வேண்டிய சாமான்லாம் வாங்கிட்டு வரேன். இருங்க, இனிமே இதுதான் உங்க ரூம். நான் வெளியே படுத்துக்கிறேன். வாடகை விடானாலும் பாக பிரிவினை பண்ணிக்குவோம். இந்தாங்க. ஏன் இப்படி பாக்குறீங்க?
முருகன்
ஓஹோ, வீட்டுல இது எதுக்குன்னு கேக்குறீங்களா?
ஆண்டவனையே வெறுத்து பேசுனீங்க.
அது ஏன் நம்பிக்கை? அவர் என்ன வெறுத்துட்டான்னு சொன்னேன். சுதந்திரமா உங்க இஷ்டம் போல இருக்கலாம். உங்க நம்பிக்கையை நான் குறுக்கிடவே மாட்டேன். அது இருக்கட்டும், இது உங்க வீடு. ம்,
முத்து
கீதா, என்ன இது?
எதுக்கு? ஏ
ஒரு பிரச்சனை மாட்டிக்கோ.
சரி,
சொன்ன கேளு, போயிட்டு வா.
இப்பவே வந்துடுறேன்.
சரி சரி.
நீங்க எங்கேயும் போயிடாதீங்க.
அப்படியா மிஸ்டர் ஜம்பு? இந்த முத்துவுக்கு எடுக்கவும் கொடுக்கவும் தெரியும். கீதா, அவனுக்கு வாழ்க்கையிலே சில பொறுப்புகளும் ஏற்படும். காதலியோட வாழறது மட்டும் ஒருவனுடைய கடமையாகாது.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?